மீனராசிக்காரங்களுக்கு முதல்ல இந்த மாதத்துல முதல்ல ஒரே ஒரு ஒரு பிளஸ் ஒரு மைனஸ் அப்படிங்கிறதுல கவனிச்சிருவோம். மைனஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேது ஆறுல இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். சனியினுடைய வக்கர பார்வை இருக்கு அவருக்கு. அதனால வந்து உடல் உபாதைகள் ஏற்பட்டு மறையறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதனால எந்த விஷயங்கள் செய்தாலும் சரி, அது வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு எப்படி இருக்கும், ஏதோ ஒன்று சாப்பிட்றீங்க, ஏதோ வெளியூர் போறீங்க, தூக்கத்தை கெடுத்துக்கிறீங்க, அந்த தூக்கத்தை விட்டுட்டு ஏதோ ஃபோனை பார்க்குறீங்க, இல்லை ஏதோ ஒன்று செய்றீங்க அப்படின்னா இது வந்து எந்த மாதிரியான இம்பேக்ட் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு கொடுக்குங்கிறத நல்லா கவனிங்க. முக்கியமாக கேதுங்கிறது தோல் சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி ஹெரிடிட்டரி சம்பந்தப்பட்டது. இந்த மாதிரியான சில உடல் உபாதைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. மீனராசிக்காரங்க இதெல்லாம் கவனமாக இருக்கணும் நிச்சயமாக, சர்வ நிச்சயமாக. அடுத்ததாக இந்த மாதத்துல கூடிய பிளஸ் எல்லாம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த மாதத்துல முதல்ல ஆறாம் அதிபதியா இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். ஆறாம் இடம் அப்படிங்கிறது கொஞ்சம் கடன், கடன் சுமைகள், அதே மாதிரி கடுமையான வேலைகள், உடல் உழைப்பின் மூலமாக சொற்பமான வருமானத்தை தருவது, இந்த மாதிரியான பல கெடுபலனை தரக்கூடியது ஆறாம் இடங்க. அதற்கெல்லாம் காரணகர்த்தா யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான் தான் காரணகர்த்தா.